அனைவருக்கும் வணக்கம். முக்கிய செய்திகள். கிரியேட்டிவ் அட்டண்டன்ஸில் களை கட்டியது ஃபர்ஸ்ட் மலேசியா. ஸ்கோர் சார்ட்டில் முதல் பரிசை தட்டிச் சென்றது சிக்ஸ்த் ஈக்வடார். அந்த வகுப்பின் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் பரிசு வழங்கினார் நம் பள்ளி தாளாளர் அம்மா. நாட்டின் பெயர்களை வகுப்பின் பெயர்களாக வைத்ததில் மாணவர்களிடம் பெரும் வரவேற்பு. கவனத்தை ஈர்க்கும் செயலை செய்து தங்க புள்ளி சான்றிதழ் வகுப்புகள் Ecuador first, Singapore second, Australia fifth, Belarus. Skill சாட்டர்டேயில் நம் தாளாளர் தங்க புள்ளி சான்றிதழை வழங்கப் போவதாக பேச்சுவார்த்தை. சமூக ஊடகத்தில் அதிக பார்வைகளை பெற்று முன்னிலை வகிக்கிறது எய்த் அல்பேனியா ஐக்யூ டெஸ்ட். காமராசர் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடும் வகையில் காமராசர் எழுத்து வடிவில் எம் விநாயகா பள்ளி மாணவர்கள் அமர்ந்து சிறப்பு சேர்த்தனர். இனி விரிவான செய்தியை பார்ப்போம். மாணவர்களின் வக வருகையை அதிகரிக்கும் விதமாகவும் வருகை பதிவேட்டில் ஒரு புதிய முயற்சி எடுக்கும் விதமாகவும் கொண்டு வரப்பட்டதே இந்த கிரியேட்டிவ் அட்டண்டன்ஸ் படைப்பு வருகை ஆகும். இதனை முதலில் அமல்படுத்திய வகுப்பு சிக்ஸ்த் ஈக்வடராக இருந்தாலும் அதனை ஒரு குறும்படமாக எடுத்து சமூக ஊடகத்தில் வெளியிட்டது ஃபர்ஸ்ட் சிங் மலேசியாவே ஆகும். மாணவர்கள் ஒற்றுமையாய் சேர்ந்து தங்களின் வகுப்பை முதன்மைப்படுத்த முதல் புதிதாக அமல்படுத்தப்பட்டது ஸ்கோர் சார்ட், மதிப்பெண் விளக்கப்படம். இதில் ஒரு வகுப்பு மாணவர்கள் புரியும் ஒவ்வொரு செயலுக்கும் மதிப்பெண்கள் வழங்கப்படும். இதற்கென தனி விதிமுறைகள் உண்டு. அவற்றை மாணவர்கள் கடைபிடித்து தினமும் மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். இதில் கவனத்தை ஈர்க்கும் செயலுக்கு தங்க புள்ளிகள், தினசரி நூறு சதவீதம் வருகைக்கு பிளாட்டினம் புள்ளிகள் மற்றும் வகுப்பில் மாணவர்கள் ஆங்கிலத்தில் உரையாடினால் வெள்ளி புள்ளிகள். ஒரு மாத இறுதியில் ஸ்கோர் சார்ட்டில் அதிக மதிப்பெண்களை பெற்று முன்னிலை வகு வகிக்கும் வகுப்பு சிக்ஸ்த் ஈக்வடார். அதனை சிறப்பிக்கும் விதமாக அந்த வகுப்பின் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் வகுப்பு ஆசிரியருக்கும் நம் பள்ளி தாளாளர் பரிசு வழங்கினார். உலகில் மொத்தம் நூத்தி தொண்ணூத்தி ஐந்து நாடுகள் உள்ளன. அதில் நம் இந்தியாவும் ஒன்று. நம் நாட்டை பற்றி மட்டும் தெரிந்து கொண்டால் போதாது, பரிச்சயம் இல்லாத பல நாடுகள் உள்ளன. அவற்றை பற்றி தெரிந்து கொள்ளும் விதமாக அனைத்து வகுப்புகளுக்கும் ஒரு நாட்டின் பெயரை சூட்டியுள்ளோம். அதற்காக நேமிங் செரிமனி பெயர் சூட்டும் விழாவும் நடைபெற்றது. நம் பள்ளி தாளாளர் அனைத்து வகுப்புகளுக்கும் பெயர் பலகையை வழங்கினார். எனவே மாணவர்கள் அந்த நாட்டின் சிறப்புகளை பற்றியும் தெரிந்து கொண்டனர். வகுப்பின் பெயர்கள்: first Singapore, first Malaysia, second Australia, second Philippines, third Jordan, fourth Senegal, fifth Belarus, fifth Belgium, sixth Ecuador, seventh Lebanon, eight Albania, ninth Macedonia, tenth Chile, eleventh Rwanda, twelfth Namibia. தங்கப்புள்ளி சான்றிதழ் தர பேச்சுவார்த்தை நடைபெற்றுகிறது. கவனத்தை ஈர்க்கும் செயலை செய்த வகுப்புகளுக்கு தங்க புள்ளிகள் வழங்கப்பட்டன. அதனை சிறப்பு சேர்க்கும் விதமாக தங்க புள்ளி சான்றிதழ் சிறப்பு சேர்க்கும் கோல்டன் பாயிண்ட் சர்டிபிகேட் நம் பள்ளி தாளாளர் அம்மா வழங்க உள்ளதாக தகவல். ஜூலை ஒன்று மருத்துவ தினத்தை கவனத்தை ஈர்க்கும் செயலை செய்ததற்கு சிக்ஸ்த் ஈக்வடாருக்கும், வகுப்பிற்கு வருபவர்களுக்கு முகமலர்ச்சியோடு விஷிங் சாங் பாடிய செகண்ட் ஆஸ்திரேலியாவுக்கும், குட்டி பட்டிமன்றம் சிறப்பாக நடத்திய பிப்த் பெலாரஸ்க்கும், ஜூலை பதினைந்து காமராசர் பிறந்த நாளன்று குட்டி காமராசராக உரையாற்றிய ஃபர்ஸ்ட் சிங்கப்பூருக்கும் நம் பள்ளி தாளாளர் அம்மா தங்க புள்ளி சான்றிதழ் வழங்க உள்ளார். இக்காலகட்டத்தில் சமூக ஊடகங்களை முதன்மை வகிக்கிறது விநாயகா ஸ்கூல் சில்லாரள்ளி என்ற நம்முடைய இன்ஸ்டாகிராமில் இந்த இரண்டு வாரங்களில் அதிக பார்வையை பெற்றுள்ளது. Eight Albania I Q test. July பதினைந்து காமராசர் பிறந்த நாளை மாறுவேடம் சிறப்புரை கவிதை கூறி கொண்டாடினோம். மேலும் அனைத்து மாணவர்களும் காமராசர் எழுத்து வடிவில் அமர்ந்து சிறப்பு சேர்த்துள்ளோம். இனி விளையாட்டு செய்திகளை பார்ப்போம். சிலம்பத்தில் நூறு நிமிடங்கள் தொடர்ந்து செய்து கின்னஸ் ரெக்கார்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இடம் பிடித்தார் எயித் அல்பேனியா செல்வி தர்ஷினி. புதிதாக டேபிள் டென்னிஸில் களம் இறங்கி இருக்கும் ஸ்ரீனிவாசன் மற்றும் கவிநிதி செவன்த் லெபனான் வாழ்த்துக்கள். மேலும் ஹேண்ட்பாலில் நமது பள்ளி சார்பாக விளையாடிய மாணவர் மற்றும் மாணவி அணிகளுக்கு வாழ்த்துக்கள். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. வாசித்தவர் செல்வி இனியா, நைன்த்து மசிடோனியா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.